Hi all, welcome to my channel. It's Tuesday morning, new episode of my life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்னோடய ரிட்டர்ன் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ கிளிப் எடுத்திருக்கேன். Because வந்து எனக்கு முடியலை. ஏன்னா வேலை வே செவ்வாய்க்கிழமனால வேலை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நான் மெயினானது மட்டும் தான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப டீப்பாக நான் எதுவுமே எடுக்கவே இல்லை. ஸோ வந்துட்டு மார்னிங் வந்துட்டு வழக்கம் போல் தான் சிஸ்டர் வேலைக்கு போனதுனால சமையல் தான் பண்ணியாச்சு. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமன்றதுனால வீட்டில் சாம்பார் வச்சு பீன்ஸ் கேரட் பொரியல், தொட்டுக்க என்னோடய ஃபேவரேட் காராப்பூந்தி, ப்ளஸ் வழக்கம் போல் மோர். நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆக்சுவலி வந்துட்டு உங்கள் யாருக்காவது இப்போ வந்து தைராய்டு ப்ராப்ளம் இல்லை, சைனஸ் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா தயவுசெய்து இந்த பாதாம் பிசின் வாங்கி ஊற வச்சு கொஞ்சம் போல் நைட்டு ஊற போட்டுருங்க. காலையில் அது நல்லா பொசு பொசுன்னு வந்துடும். அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து மோரில் கலந்து குடிங்க. கண்டிப்பாக வெள்ளைப்படுறது ஸ்டாப் ஆகும். நம்ம உடம்பு ஹீட்டாக இருக்கிறதுனால மட்டும்தான் அது வருது. ஏன்னா எனக்கு வந்து ரொம்பவே வெள்ளைப்படுதல் இருந்தது. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு அது குடிக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட மூணு மாதமாவா நாலு மாதமாக தொடர்ந்து கண்டினியூஸாக நான் குடிச்சிட்ருக்கேன். அப்படி குடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளைப்படுறது நின்றுருக்கு. எனக்கு நின்றுருந்துச்சு. Because என் உடம்பு வந்து பாடி ஹீட்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இல்லை எனக்கு பால் ஐ மீன் வந்துட்டு தயிரில் பால் சாரி மோரில் கலந்து குடிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாலில் கலந்து குடிங்க, சரிங்களா? பாதாம் பிசின்னு கொஞ்சம் போல் நாட்டு சக்கரை போட்டு பால் ஆற்றி குடிங்க. அது இன்னுமே நல்லது. வெயிட்டும் போடும், வெயிட் போடணுன்றவங்களுக்கு வெயிட்டும் போடும். ப்ளஸ் வந்து அந்த வெள்ளைப்படுறது ஸ்டாப் ஆகும். எனக்கு வந்துட்டு நான் நிறைய ப இது பண்ணியிருக்கேன், நானும் செக் பண்ணிலாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த மூணு நாலு மாதமாக நான் பாதாம் பிசின் கலந்து மோர் குடிச்சிட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து நின்றுருக்கு. ஸோ அதனால் நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நேச்சுரல் தான், நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. எனக்கு வெள்ளைப்படுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இது ட்ரை பண்ணி பாருங்கள். அளவாக எது ஒன்றும் அளவாக தாங்க எடுத்துக்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு டெய்லி சும்மா கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கலந்து மோரில் கலந்து நல்லா மோர் அடித்து தயிர் வாங்கினீங்கன்னா அதை நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா நீர் மோர் மாதிரி கலந்துக்கோங்க. கலந்து கொஞ்சம் போல் இந்த பாதாம் பிசின் போட்டு குடிங்க. ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. இனி மழை வர காலம் வேறு வந்துருச்சு நம்மளுக்கு. ஸோ வந்துட்டு மோர் குடிக்க முடியாதவங்க பாலில் கலந்து குடிக்கலாம். டெய்லி ரெண்டு வேளை பாலில் கலந்து குடிச்சிக்கலாம் நீங்கள் தாராளமாக. அது ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் இந்த வந்து அஞ்சு வந்து வேல் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். என்னதுன்னா பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர், இந்த அஞ்சும் வச்சு நான் பண்ணியிருக்கேன். வெற்றிகரமாக என்னோடய வெத்தலை தீபமும் நான் போட்டுட்டேன் நான் இந்த வாரம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறேன், சரிங்களா? அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கடன் வாங்காதீங்க. அப்படி வாங்கிக்கிங்க ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு முகூர்த்தம், அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜையில் சாமி கும்பிட முடியும்னு நினைக்கிறவங்க சாமி கும்பிடுங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் சாமி கும்பிடலாம். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் வந்துட்டு ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது அந்த டைமிங்கில்.
நைட் டைமிங் மட்டும் சரியாக தெரியல, நீங்கள் அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நான் இருந்துச்சுன்னா நான் என்னென்னு பார்த்துட்டு நான் அந்த எந்தெந்த டைமிங்கிறதை நான் செவ்வாய்க்கிழமை ஹோரை அப்படின்றத பார்த்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நீங்கள் வேணுன்றவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள் எந்தெந்த டைமிங் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, வீட்டில் வந்துட்டு காலையில் முடியல அப்படின்னா மதியம் ஒன்று டு ரெண்டு இருக்கும்ல, அந்த செவ்வாய்க்கிழமை ஹோரையில் நீங்கள் வந்துட்டு வீட்டில் வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு, மண்டை வெல்லம் இந்த மூணும் அரிசியை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மூணும் கலந்து வச்சு சாமியை வீட்டில் வச்சு நல்லபடியாக கும்பிட்டுட்டு என் கடன்லாம் அடையணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க முருகரை. வேண்டிட்டு அதுக்கப்புறம் யார் உங்கள் பேர், உங்கள் வீட்டில் வந்து ஒருத்தவங்க பேரில் தான் நம்ம கடன் வாங்குவோம். மேக்ஸிமம் இஎம்ஐலாம் அப்படி தான் வாங்குவாங்க. இப்போ நிறைய பேர் ஒர்க்கிங் பர்சனாக இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா அவங்க கையால் கொண்டு போய் கொடுத்து மாட்டுக்கு தானம் கொடுங்க, சரிங்களா? இது ரொம்பவே நல்லது. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். சீக்கிரமாக கடனும் அடையிறதுக்கும் ஏற் வழி கிடைக்கும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. ரொம்ப கடனாக இருக்குது, என்னால் முடியவே இல்லை, இதுலேருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்னு நினைக்கிறேன். வார வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வாய்க்கிழமை ஹோரையில் காலையில், மதியம் இல்லை நைட்டு இந்த மூணு செவ்வாய் ஹோரையிலையும் நீங்கள் வந்துட்டு மாட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த சாப்பாடு கொடுங்க. அதுவே ரொம்ப நல்லது நம்மளுக்கு. இது கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை அடையிறதுக்கு இது ஒரு நல்ல வழியாக இருக்கும். இன்னொரு பரிகாரம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா இங்கே வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை போங்க. போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அங்கே வந்துட்டு பெருமாளுக்கு வந்து ரெண்டு நெய் விளக்கு ஏற்றிக்கோங்க வாரம் வாரம். ஒரு பதினோரு வாரம் வரேன், பத்தொம்போது வாரம் வரேன், இல்லை இருபத்தோரு வாரம் வரேன், ரொம்ப என்னால் முடியாது, இல்லை நாற்பத்தெட்டு வாரம், எதுனாலும் ஒரு மண்டலம் வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு வாரம் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ஓரளவுக்கு உங்கள் கடன் பிரச்சனையெல்லாம் தீந்துரும். தீர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாற்பத்தெட்டாவது வாரம் முடிய முடியும் போது நாற்பத்தெட்டாவது வாரம் நீங்கள் வந்து வீட்டில் சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு கோயில்லையும் போய் வச்சு சாமி கும்பிட்டு அதை வர்ற பக்தர்களுக்கு வந்து நீங்கள் அதாவது நெய்வே தானம், சாப்பாடு தானம் கொடுப்போம்ல, அது மாதிரி நீங்கள் வந்து பொங்கல் பிரசாதமாக கொடுத்துருங்க, சரிங்களா? நாற்பத்தெட்டாவது வாரம் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு கடன் அடையும், வீட்டில் நிம்மதி கிடைக்கும். எல்லோரும் இப்போ கடன் வாங்கி வச்சுட்டு நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிட்ருக்கீங்க. ஸோ வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கடன் வாங்காமல் இருங்க. நான் சொன்ன இந்த ரெண்டு பாறை பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராமஜெயம் எழுதுகிற மாதிரி ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதி அதை மாலையாக கட்டி நீங்கள் போய் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை முருகர் கோயில் ஏதாச்சும் உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு போய் இந்த மாலையை நீங்கள் போட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். நேர்ந்துக்கோங்க, இனிமேல் இது இந்த மாதிரி கடன் எனக்கு இருக்கக்கூடாது, நான் ஏதாவது ஒரு தானமோ இல்லை ஏதாவது நான் ஒரு நே நேர்த்தி கடன் நான் செய்கிறேன், அவங்களால என்ன முடியுமோ அதை நீங்கள் ச சாமிக்கிட்ட நேர்ந்துக்கிட்டு வாங்க, சரிங்களா? இந்த ரெண்டு பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நைட்டு வந்துருச்சு. நைட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் சாம்பார் மார்னிங் வச்சது மிச்சம் இருந்தது இல்லையா, ஸோ வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, அதனால் வெண்பொங்கல் சாம்பார் தான். சட்னி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், பட் சட்னி அரைக்கலை, வீட்டில் இருந்த வேலை பிஸியில். ஸோ வந்துட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. கூட காஃபி. உங்கள் யாருக்கெல்லாம் காஃபி பிடிக்கும்? காஃபி பிடிக்கும்னு சொல்கிறவங்க என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். எனக்கு கப்பும் அதே மாதிரி ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் என் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And thanks for வாட்சிங் my channel. Keep supporting me guys. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye, take care.